இருக்கிறது. இந்த வான வேடிக்கையெல்லாம் சில வான வேடிக்கையோடு மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், கழக அமைப்பு செயலாளர் எல்லாரும் போய் கொடி ஏறிட்டு வாங்க, சீட்டு கொடுக்குவோம். மரியாதைக்குரிய மாட்டின் உரிமையாளர்கள் தங்களது பெயர்களை வந்து பதிவு செய்யுமாறு உங்களை பணிவன்போடு அழைக்கின்றோம். எல்லாரும் உட்காருங்க, சேர் போட்டிருக்க எல்லாரும் உட்காருங்க. அந்த இருசக்கர வாகனங்கள், டூ வீலர் எல்லாருமே இடத்துல சீட்டு கொடுக்க போறோம். பெரிய மாட்டில் பதிவு செய்திருக்கிற அம்மா மக்கள் முன்னேற்ற கழக இளைஞரணி இணைச் செயலாளர் மருந்தூர் மரியாதைக்குரிய இளையா கண்ணன் அவர்கள் சீட்டு எடுக்கிறாங்க. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வு நினைவாக ஹிருதயா ஸ்ரீ அவர்கள் சீட்டு எடுக்கிறாங்க. வெள்ளையபுரம் திரு ஏ பாசித் அவர்கள் சீட்டு எடுக்கிறாங்க. கப்பலூர் முத்துச்சேர்வை அவர்கள் சீட்டு எடுக்கிறாங்க. வெள்ளையபுரம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக மாவட்ட பிரதிநிதி ஜமீல் ரகுமான் அவர்கள் சீட்டு எடுக்கிறாங்க. பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாளத்தேவர் அவர்கள் சீட்டு எடுக்கிறாங்க. செல்வனேந்தல் திரு ஏ என் சுந்தரராசன் சேர்வு நினைவாக சீட்டு எடுக்கிறாங்க.
யூடியூப்ல வந்து யூடியூப்ல வந்துட்டு இருக்கு பாருங்க.
பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளிதுரை அவர்கள் சீட்டு எடுக்கிறாங்க.
யூடியூப்ல வந்துட்டு இருக்கு லைவ் லைவ்.
பதிவு செய்த எட்டு மாட்டின் உரிமையாளர்களும் சீட்டு எடுக்கிறாங்க. சீட்டு கொடுக்கிறோம். சிறப்போடு இந்த இனிய விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பித்து தந்து தந்து கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய டாக்டர் வானாத்தூண நானா மதிவாணன் ஐயா அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் மரியாதைக்குரிய மாவட்ட செயலாளர் அவர்களுடைய சகோதரர் மரியாதைக்குரிய டாக்டர் மதிவாணன் ஐயா அங்கே வரவேற்றிருக்கிறார்கள். அன்னார் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம்.
மரியாதைக்குரிய டாக்டர் மதிவாணன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. எட்டு மாட்டின் உரிமையாளர்கள் வந்தாச்சா? சீட்டு கொடுக்கிறோம். மரங்கூர் இருக்கீங்களா? சீட்டு கொடுக்கிறோம். அவர்கள் இருக்கிற சீட்டு கொடுக்கிறோம். பொன்பேத்தி மருதபாண்டி அல்லாரசு அவர்கள், கார்த்தியம்பலம் அவர்கள், பொன்பேத்தி கார்த்தியம்பலம் அவர்கள் சீட்டு கொடுக்கிறாங்க. செல்வங்கள் திரு சுந்தரராசன் சேர்ந்த நினைவாக கூட்டுகிறோம். செல்வங்கள் சீட்டுக்காக பெரிய கோட்டூர் ஆறாம்பாண்டி காளிமணி அவர்கள் சீட்டுக்காக கூட்ட சீட்டெடுக்க அமைதியா வரும். சின்ன மாடு பதிவு பண்றவங்க வந்து பதிவு பண்ணுங்க. சிறிய மாட்டினுடைய உரிமையாளர்கள் பதிவு பண்ணுங்க. இல்ல பெரிய மாட்டுல யாராவது இல்ல வந்து பதிவு பண்ணுங்க வாங்க. தங்களது பெயர்களை வந்து பதிவு செய்யுமாறு உங்களை பணிவன்போடு அழைக்கின்றோம். இதுவரை பெரிய மாட்டில எட்டு வண்டிகள் இன்னும் பதிவு செய்ய இருக்கின்ற மரியாதைக்குரிய மாட்டின் உரிமையாளர்கள் தங்களது பெயர்களை வந்து பதிவு செய்யுமாறு அழைக்கின்றோம். உலகத்தில் எண்பது ஆண்டுகளாக இடைவிடாமல் நடத்துகிற
அது எந்த ஊரியா?
அதே போல் எதிர்வருகிற பங்குனி மாதம் இரண்டாம் தேதி சனிக்கிழமை புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடியில் தமிழக வேந்தர் திரு பி ஜான் பாண்டியன் எம்ஏ அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அகில இந்திய தேவேந்திர குல வேளாளர் முன்னேற்ற சங்கம் நடத்துகிற மாபெரும் முதலாவது ஆண்டு மாட்டு வண்டி எல்லை பந்தயம். பெரிய மாட்டுக்கு முப்பத்தி ஓராயிரம், நடுமாட்டுக்கு இருபத்தி ஆறாயிரம், கரிச்சான் மாட்டுக்கு இருபத்தி ஓராயிரம் வழங்கப்பட இருக்கிறது. அந்த சாலையில் நிற்கிற காரெல்லாம் எடுத்துருங்க. மரியாதைக்குரிய மாட்டின் உரிமையாளர்கள் தங்களது பெயர்களை வந்து பதிவு செய்யுமாறு பணிவன்போடு அழைக்கின்றோம்.
மணிவெட்டி மகாலிங்கம் அவர்கள் விழாமேடைக்கு அழைக்கிறார். மணிவெட்டி மகாலிங்கம் சீட்டு கொடுக்க போறாங்கன்னா பட்டா ராமசாமி அழைக்கிறார். சீக்கிரம் வாங்க.
சின்ன மாடு இடையாத்தி மங்கலம். கோட்டாளி மகாலிங்கமும்
இந்த நடுமாட்டினுடைய உரிமையாளர்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு தரணும். ஏன்னா சின்ன மாடு நிறைய சேர்ந்துச்சுன்னா அப்புறம் ரெண்டா பிரிக்க சொல்லுவேன், டைம் பத்தாது. அதனால குறிப்பிட்ட நேரத்தில் பந்தயம் நடத்தணும். தயவு செய்து பெரிய மாட்டின் உரிமையாளர்கள் ஒத்துழைப்பு தாங்க. வாங்க.
மகாலிங்கமும் மாணிக்கமும் பதிஞ்சாச்சு பதிஞ்சாச்சு. சின்ன மாடு உங்களுக்கு கொடுறா, பெரிய மாடு சந்திராமணியிடம் கொடுறா. முந்நூறுரூவா கொடுங்க ஐயா. ஆயிரத்தி ஐநூறு பெரிய மாடு இல்லை, அது ஐநூற்றி எழுபத்தஞ்சு நூறுரூவா கொடுங்க ஐயா. அதை வச்சு நூறுரூவா முப்பது ரூபா மட்டும் ஐயா கொடுக்கணும். இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா டீ குடிச்சுக்குவோம்.
மரியாதைக்குரிய மாட்டின் உரிமையாளர்கள் தங்களது பெயர்களை வந்து பதிவு செய்யுமாறு பணிவன்போடு அழைக்கின்றோம். இதுவரை ஒன்பது மாடுகள். மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியாளர் அவர்கள் இதுவரை ஒன்பது மாடுகள் சேர்ந்திருக்கிறது. இன்னொரு அஞ்சு நிமிஷம். பெரிய மாடு என்ன இருக்கா? நடைபெற இருக்கிற பெரிய மாட்டில் இதுவரை ஒன்பது மாடுகள். அம்மா மக்கள் முன்னேற்ற கழக இளைஞரணி இணைச் செயலாளர் மரியாதைக்குரிய இளையா கண்ணன் அவர்கள், காரைக்குடி மரியாதைக்குரிய கருப்பணன் சேர்ந்த நினைவாக ரபினி ஆசிரியர் அவர்கள், வெள்ளையபுரம் மரியாதைக்குரிய திரு ஏ பாசித் அவர்கள், கப்பலூர் மரியாதைக்குரிய திரு ஏ முத்துச்சேர்வை அவர்கள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழக மாவட்ட பிரதிநிதி மரியாதைக்குரிய வெள்ளையபுரம் ஜமீல் ரஹ்மான் அவர்கள், பொன்பேத்தி மரியாதைக்குரிய மருதுபாண்டிய வல்லாளத்தேவர் அவர்கள், செல்வனேந்தல் மரியாதைக்குரிய ஏ என் ஆர் சுந்தரராசன் சேர்வை நினைவாக அவர்கள், பெரிய கோட்டூர் மரியாதைக்குரிய ஆலம்பாடி காவல்துறை அவர்கள், ஆக்கலூர் மரியாதைக்குரிய முத்துமாரியம்மன் துணை அவர்கள். இதுவரை ஒன்பது வண்டிகள் இன்னும் பதிவு செய்ய இருக்கின்ற மாட்டின் உரிமையாளர்கள் தங்களது பெயர்களை வந்து பதிவு செய்யுமாறு உங்களை பணிவன்போடு அழைக்கின்றோம். அண்ணே, சீட்டு கொடுக்க போறோம். இந்த பைக்கு கார் எல்லாம் ஓரமா எடுத்துக்கிறீங்க. காவல்துறை ஐயா எல்லாத்தையும் விரட்டி விடுங்க. சீட்டு கொடுக்க போறோம். அவ்வளவு.
அரே குடிக்க விடுங்கண்ணே. முதல்ல மாடு துடைக்க விட மாட்டேன்ட்டு இப்போ மூணு மணி நேரம் உட்காந்துட்டு இருக்கீங்க. நீங்கள் என்ன ஒடியார சொன்னீங்க?
நாங்க தான் ஒடியார சொன்னோம். நாங்க நாங்க சீட்டு கொடுக்கல வந்து எடுக்கணும் சீட்டை.
ஆமாண்ணே, நாற்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு போலீஸ் வண்டி ஒண்ணு
நாற்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு போலீஸ்காரன் எடுங்க.
முதல்ல எடுக்க சொல்லுங்க, ரோட்ல நிக்கிற வண்டி மாடு
அந்த போலீஸ்காரன் எடுங்க ஐயா, போலீஸ்காரன் எடுத்துருங்க.
நாற்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு.
மரியாதைக்குரிய எஸ்பிசி ஏரியா அவர்களே, எல்லாம் எந்த பைக்கும் அனுமதி கிடையாது. காவல்துறை நீங்க சுதந்திரமா எந்த பைக்கா இருந்தாலும் விடக்கூடாது. கமிட்டி நாங்க பொறுப்பு கிடையாது. ஒன்பது மாட்டின் உரிமையாளர்கள் வாங்க.